Hello MAKALEY, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். என்ன விளாக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டேனே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வைக்க போகிறாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வச்சதான், எங்கள் மம்மியே வந்ததுக்கு முன்னாடி இருந்ததான். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. பட் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு போல். அதனால் ரிப்பீட்டடாக இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வைக்க போகிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவே பரபரப்பாக இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கெட்டுறதுக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா அந்த பந்தல் எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. செகண்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதி இது கட்டி முடிச்சிட்டாங்க. சரி அப்படின்ட்டு அதையும் பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் கடைக்கு வந்துட்டேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் வேலை பார்த்துட்ருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே. ஸோ தெரிஞ்ச பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே. அதனால் நாங்கள் கேக்கெலாம் வாங்கி அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா கேக் எல்லாத்தையுமே டெக்கரேஷன் பண்ணி எல்லாத்தையுமே ரெடியாக வச்சாச்சு. வந்ததும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிவிட்டு அப்படியே கேக்கெலாம் வெட்டி செமையாக பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணோம். சூப்பராக போச்சு அந்த நாளே. பார்த்தீங்கன்னா செமையாக போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு அதுக்கடுத்து மதியானம் நல்லா பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக அந்த கேக் வெட்டுறதை மட்டும் பார்த்துடலாம் நம்ம. ஸோ பர்த்டே கேர்ள் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் போட்டு விட்டு ரெடியாக பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தோம். ஸோ கேக்கெலாம் வெட்டி சூப்பராக செலிப்ரேட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் வச்சுருந்தாங்க. அதுக்கு காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா சாம்பார் தான். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் தான், வேறு வழியே கிடையாது. அதுக்கு காம்பினேஷனாக தொட்டுக்கிறதுக்கு என்ன வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை பட்டாணி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தான் போட்டு என்னமோ பண்ணி வச்சுருந்தாங்க ஒரு கூட்டு மாதிரி. பட் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சுங்க. அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான். ஏன்னா நான் வந்ததே பார்த்தீங்கன்னா சரியான பசிங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததும் அப்படியே வச்சு சாப்பிடும் போது சுட சுட இருந்துச்சா, சூப்பராக உள்ளே இறங்குச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்பளம் வேறு வச்சுருந்தாங்க. பட் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அப்பளம் பிடிக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சும்மா காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருந்தேன். பட் ஒரு அப்பளம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டேன், அது வேறு விஷயம். இப்போ இது எல்லாத்தையும் தட்டில் போட்டு நானும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போட்டே ரொம்ப நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா என்னால் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண முடியல. ஸோ இங்கிட்டும் அங்கிட்டும் ஹேண்டில் பண்ண முடியல. என்னால் பார்த்தீங்கன்னா அப்பப்போ இனிமேல் வீடியோ வரும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் காப்பு கட்டுறதுக்காக எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ள அம்மனை எடுத்து இன்னொரு பக்கம் வச்சுருக்காங்க. அதோட சக்தியெல்லாம் எடுத்துகிட்டு என்னமோ பண்ணுவாங்களாம். ஸோ அதுக்கு பேர்னா என்னென்னு எனக்கு தெரியலைங்க. பட் அதெல்லாம் எடுத்து அங்கிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு தான் நம்ம போய் இன்றைக்கி கும்பிட போகிறோம். நான் அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் காட்டியிருக்க மாட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சைடு காட்டுறேன், அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு தலையை பார்த்தீங்கன்னா உட்காந்து காய வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு லேட் ஆகிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இங்கிட்டும் போனோம் அங்கிட்டும் போனோம் அப்படிங்கிறதுனால வெள்ளனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே குளிச்சாச்சு. குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தலையை எங்கள் மம்மி சீவி விட்டாங்க. ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா அப்படியே டிவியில் பாட்டையும் போட்டு விட்டாச்சு. ஸோ சிவன் பாட்டு தான் ஓடிட்டு இருந்துச்சு இந்த ஜோதி டிவியில். அதையும் போட்டு விட்டு அதுக்கடுத்து சாமியெல்லாம் வீட்டில் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நானும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா நடந்தே போயிடலாம் அப்படின்ட்டு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நானும் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் போயிட்டுருக்கேன். நல்லா மங்களகரமாக பார்த்தீங்கன்னா குளிச்சு கிளம்பிட்டு ரெடி ஆயாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வேறு வருது எங்கள் ஸ்ட்ரீட்டில். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபங்க்ஷனாக வருது. இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஜாலியாக தான் இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செட் ட்ரெஸ்ஸு அது இதுன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இதுக்கு என்னென்ன கூத்து பண்ண காத்திருக்காங்கன்னு தெரில. பட் எதுனாலும் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். நம்ம தெருங்க, அதனால் செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தேன், நல்லா பாதி இது கட்டி முடிச்சிட்டாங்க, சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த பெயிண்டிங் வேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே முடிச்சிருந்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்தீங்கன்னா சாமி இருக்காது, ஏன்னா சாமி கொண்டு போய் அங்கே வச்சுட்டாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு கோயில் இருக்கும். ஸோ மாதாங்கோயில் அப்படி சொல்லிட்டு எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க. அதுவும் எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு மட்டும் இருக்கும். ஸோ அந்த சைடு போயிட்டோம்னா அங்கேயே நிறையா சாமி இருக்கும். ஸோ சிவன் நிறையா தெய்வங்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்கள் ஸ்ட்ரீட்டுக்குன்னு கல்யாண மண்டபம் ஒன்று இருக்கும். அது இந்த சைடு தான் இருக்கும். நம்ம இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணியிருப்போம். அந்த வீடியோஸ்லாம் வந்திருக்கா என்னன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பட் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாழகுருநாதர் கோயில். ஸோ ஒரு கதவை திறந்துட்டு அப்படியே போனோம்னா அங்கே ஒரு தாத்தா உட்காந்துருக்காரா, அங்கே தாங்க வச்சுருக்காங்க சாமியை. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் இருக்கார். இப்போ அவருக்கு போயிட்டு நம்ம விளக்கு போட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு அடுத்து நம்ம போய் சாமியை கும்பிட்டதுக்கப்புறம் காப்பு கட்டுறது மட்டும்தான் வேலை நமக்கு. போனதும் பார்த்தீங்கன்னா விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விளக்க போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே உக்கியெல்லாம் போட்டு விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சைட் போயாச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க, செம்ம அமைதியாக இருந்துச்சு. பட் இவர் ஒரு ஒரு ஆள் மட்டும் உட்காந்துருந்தாரு சிங்கிளாக. அதனால் அவரை கிட்ட கொஞ்சம் நேரம் நானும் அப்படியே பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க தானே, அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்லேயே தானே இருக்காங்க. அதனால் நம்ம அப்பப்போ பேசுகிறது பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாகவே இருக்கும். இதுக்கடுத்து பூ, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயாச்சு. மொதல் பார்த்தீங்கன்னா நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பு கட்ட ரெடி ஆயிடுச்சு. ஸோ எத்தனை பேருக்கு இந்த காப்பு கட்டுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். நாங்களாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில எங்கள் மம்மி முளைப்பாரியெல்லாம் எடுப்பாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டணும்னு எங்களுக்கு தோணுமா? ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போ சும்மா அந்த மஞ்சளில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கயரை நினச்சி எங்களுக்கு கட்டி விடுவாங்க. நம்மளும் காப்பு கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரிலாம் ஃபன்னாலாம் நிறையா பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லை, நாங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாமியை வச்சு பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக நாங்களாம் நிறையா வேலைகள் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால தான் அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சும்மா ஃபன்னாகவே இருக்குங்க, உண்மையாகவே அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். குழந்தையா இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, குழந்தைன்னா ஒரு அஞ்சு ஆறு இந்த மாதிரி படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக இருக்குங்க. நல்லா சமையல் பொங்கி அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இப்போ வரைக்கும் இருக்குது. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அந்த நாட்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா எங்களால் மறக்க முடியாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பெஷலாக இருக்கும். சூப்பராக என்ஜாய் பண்ணியிருக்கோம் நாங்கள். வீடுங்கிற ஒன்றே தங்க மாட்டோம். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரு தெருவாக சுற்றி அவ்வளோ ஃபன்னாக இருக்குங்க. பட் இப்போ உள்ள பேபிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு என்ஜாய் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பேர் இருக்காங்க, பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கிடையாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே மூழ்கிட்டாங்க. சரி, அந்த கதையை விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக காப்பையும் கெட்டிட்டாரு. கெட்டி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து துணியை வச்சு கெட்டிட்டு இருந்தார். ஏன்னா அதெல்லாம் ஒரு இதுங்க, நம்ம விளாண்டாதான் நமக்கு பார்த்திங்கன்னா உடம்பு நம்ம உடம்பு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ உள்ள காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டில் இருந்துடுறாங்க. கேம் கொண்டு ஃபோனில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஃபோன் இருந்தாலுமே அந்தளவுக்கு யூஸ் பண்ணது கிடையாது. சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் இருக்கும். கண்ணாமூச்சி அது இதுன்னு பார்த்திங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணி விளாடுவோம். இப்போ உள்ள பிள்ளைங்க ஏன்டா விளாட மாட்டேங்கிங்க அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. கேட்குற நிலமையும் வந்துருச்சு. என்ன பண்ணுறது, அடுத்த ஜென்ரேஷன்னா எப்படி வரப்போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் பேபிஸ் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா வெளியில் போய் விளாடுறதுக்கு விடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா இருக்குது. ஃபோன்லேயே அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா அவ்வளோதான், இன்னும் நிறையா இருக்குது பார்க்க வேண்டியது. சரி, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா துணியை வச்சு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கெட்டி விட்டாருங்க. நல்லா என்கிட்ட கேட்டு கேட்டு தான் கட்டிகிட்டு இருந்தார். இறுக்கமாக கெட்டவா லூஸாக கெட்டவா அப்படி சொல்லிட்டு கெட்டி விட்டுட்டாரு. நமக்கு காப்பு கட்டவும் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டுங்க, செம்ம ரிலாக்ஸாக இருக்கும். அது ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா ஃபீலாகவும் இருக்குமா. இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சு விட்டுட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் இன்னொரு தடவை பார்த்திங்கன்னா சாமியை கும்பிட்டு அப்படியே சந்தனம் குங்குமம் அவங்க இருக்கிறத பார்த்திங்கன்னா எடுத்து அப்படியே நெத்தியில் வைக்கிறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. உண்மையாகவே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. எப்படா வரும் எப்படா என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. இனி யாரும் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலலாம் இருந்திருந்தேன்னா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி இருந்திருப்போம் நாங்கள். நெத்தியில் வச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நானும் அப்படியே அந்த சைட் கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இந்த டே பார்த்திங்கன்னா இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறது, சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த அடுத்த வேலையை பார்க்குறது தான் நமக்கு வேலை. ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் கிளம்ப வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். ஏன்னா ஜாப்புக்கு கிளம்பணும். சாப்பிட்டு அவர்கிட்ட கொஞ்ச நேரம் போவேலே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேங்க நான். பேசி முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா இங்கேயே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கெட்டிட்டேங்க. ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே இங்கிட்டும் பார்த்துட்டு அப்படியே வீட்டு சைடும் போயாச்சு. அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் ஊர் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்து எங்கெங்கே நம்ம மேரேஜ் பண்ணிட்டு போகிறோன்னு தெரியாது, அங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணுவோம். பட் நம்ம ஊர் மாதிரி வருவாங்க, கண்டிப்பாக வராது. ஸோ முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா ஹாப்பியாக இருங்க. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.